SATHYA VEDAM பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சத்திய வேதத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகளை வரப்போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது கர்த்தருடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் உள்ள அடையாளங்கள். மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், இயேசு ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாய் இருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தியும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்திற்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்திற்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். அன்பானவர்களே, இயேசு சாமி சொன்ன இந்த அடையாளங்கள் எல்லாமே நிறைவேறிற்று. Brazil Inri Cristo, England David, Zambia Pulpit, Australia Alan John Miller, இன்னும் ஏழு பேர் வந்து நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது சைன் என்னன்னா, உலகத்தில் இதுவரைக்கும் பதினாறு யுத்தங்கள் நடந்திருக்கு. இப்போ நடந்து கொண்டிருக்கிறதான யுத்தம் வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலானது. அப்புறம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இன் காசா பாலஸ்டைன், அது அந்த யுத்தம் இன்னும் போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து எல்லா ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம் எல்லாமே நடந்துருக்கு. பஞ்சம், கொடுமையான பஞ்சங்கள் வந்து seven lakhs fifty thousand people வந்து கொடுமையான பஞ்சத்தில் இருக்காங்க. எங்கன்னா Ethiopia, Yemen, South Sudan, Somalia, Afghanistan, Madagascar, அப்புறம் ஹேத்தி ஸ்லம்ஸ்லாம் people they are eating ம மட் பிளாட்டர்ஸ். அந்த மட்டை வந்து வெயிலில் வச்சு சுட்டு அதை சாப்பிட்றாங்க. ஸோ கொடுமையான பஞ்சங்கள். நம்ம இந்தியாவில் two hundred million under nourished people இருக்காங்க. ஸ்ரீலங்காவில் பயங்கரமான ஃபுட்டு scarcity. Epidemics, pandemics பார்த்தீங்கன்னா malaria, bird flu, COVID nineteen, dengue fever and AIDS. இந்த ட்ரூ டெத்து டால் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா கோவிடால் sixty seven point one million people in two thousand twenty two, அவ்வளோ பேர் செத்துருக்காங்க. ஏர்த் குவேக் எங்கெங்கெல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்குன்னா Nepal, Myanmar, Delhi, Kathmandu, Afghanistan, Turkey, Syria, Syria border. இது சிரியா டர்க்கியில் இப்போ ரீசெண்டாக ஃபெப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு பயங்கரமான எர்த் குவேக் ந நடந்தது. அதில் வந்து nearly fifty thousand seven hundred and eighty three deaths, two ninety seven missing, one lakh seven thousand two hundred and four injured. அதுக்கப்புறம் வந்திங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சாயிரம் அப்பார்ட்மெண்ட்ஸ் விழுந்து போயிடுச்சு. இயேசு சாமி சொன்ன எல்லா அடையாளங்களும் நடந்துருச்சு. இப்பயும் நம்மளுக்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு நம்மளை எச்சரிக்கிறாரு. எப்படின்னா அவரோட வார்த்தையினால் second Peter three five six செவனில் வார்த்தைகளினால் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார், என்ன செய்ய போகிறாருன்னு நம்மளுக்கு எச்சரிப்பு கொடுக்குறாரு. நோவா பெற்றுக்கொண்டதான எச்சரிப்பை வைத்து நூற்றி இருபது வருஷம் அவன் பிரசங்கித்தும் அவனால் அந்த ஜனங்களை வந்து காப்பாற்றவே முடியல. ஏன்னா அவனால் அவனோட குடும்பம் மாத்திரம்தான் ரட்சிப்புகளாய் நடத்த முடிஞ்சது. நோவா காலத்தில் நடந்தது போல, அதாவது மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும். எப்படி எனில் ஜல பிரளயத்திற்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். அன்பானவர்களே, இப்பொழுதும் நம்மளை வந்து அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர் அவரோட நிருபத்தில் நம்மளுக்கு எச்சரிப்பு கொடுக்குறாரு. பூர்வ காலத்தில் அவரோட வார்த்தையினால வான வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அவருடைய வார்த்தையினால உலகத்தை ஜலப்பிரளய ஜலப்பிரளயத்தினாலே அழித்தார். இப்பொழுது ஒரு நம்மளுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். வானங்களும் பூமியும் அதே வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு. எது வரைக்கும்னா தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும். ஆகாய் ரெண்டு ஆறுல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் வந்து கொஞ்ச காலத்திற்குள்ளே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசைய பண்ணுவேன். எபிரேயர் பன்னிரெண்டு இருபத்தாறு சொல்லுது, இன்னும் ஒரு முறை பூமியையும் மட்டுமல்ல வானத்தையும் அசைய பண்ணுவேன்னு. நம்ம இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டோம், இந்த எச்சரிப்புகள் சத்தத்தை கேட்டோம். நம்மளும் நோவா காலத்தில் இருந்த ஜனங்களை மாதிரி கீழ்ப்படியாதவர்களாக போகாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு எச்சரிப்புக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளும் பொருட்டு நம்ம ரொம்ப கவனமான ஒரு ஓட்டத்தை இப்போ நம்ம ஓடணும். ஏன்னா நம்ம கடைசி காலங்களில் இருக்கோம். Noah, Abraham, Rahab, Moses, Joshua, David இவங்க எல்லாருக்குள்ள ஒரே ஒரு ஒற்றுமையான காரியம், எல்லாருக்கும் கீழ்ப்படிதல் இருந்தது. கீழ்ப்படிதலோடு வருகிற விசுவாசத்தினால தான் அவங்க எல்லாருமே எபிரேயர் நிருபத்தில் விசுவாசிகளின் பட்டியலில் இருக்காங்க. அன்பானவர்களே, நம்ம இந்த தருணத்தை விட்டுறக்கூடாது. நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய வருகையில் நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளை அவரோடு கூட ஆயிரம் காலம் அரசாட்சி செய்யணும். ஜெபிப்போமா? அன்பின் தேவனே, வானத்தையும் பூமியையும் தீக்கிரையாக பண்ண போகிறீர் என்ற வசனத்தை நாங்கள் கேட்டு எங்களுடைய இருதயம் மிகவும் வியாகுலப்படுகிறது. இப்பொழுதும் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவ பிள்ளைகளை நீர் ஆயத்தப்படுத்த வேண்டுமா இடத்துல ஜெபிக்கிறோம். குடும்பம் குடும்பமாக ஆயத்தப்படுத்த வேண்டுமா இடத்துல ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன்.